திருச்செங்கோடு நகராட்சி திருச்செங்கோடு ரெட் ராக் ரோட்டரி சங்கம், நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளை, பரணி ட்ரஸ்ட் மற்றும் விசாகன் மருத்துவமனை இணைந்து சாலையில் பூசணிக்காய் உடைப்பதை தவிர்க்கும் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் திருமதி நளினி சுரேஷ் பாபு, நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளை நிறுவன தலைவர் சேனியோ குமார், பரணி ட்ரஸ்ட் நிறுவனர் வழக்கறிஞர் பரணிதரன், ரெட் ராக் ரோட்டரி சங்கத்தை சார்ந்த குணவேல் ஆகியோர் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சாலையில் பூசணிக்காய் உடைப்பதால் ஏற்படும் விளைவுகளை மக்களுக்கு விழிப்புணர்வு காட்சியாகவும் பொதுமக்களுக்கு செய்து காண்பித்தார்கள். பின்னர் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் செல்வி ராஜவேல், திருமதி ஸ்னேகா ஹரிகரன், ராதா சேகர், செல்லம்மாள் தேவராஜன், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக நாமக்கல் திருச்செங்கோடு செய்தியாளர் கலைசீலன். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
வணக்கம். சாலைகளிலே இந்த ஆயுத பூஜையை முன்னிட்டு பூசணிக்காய் உடைப்பதால் ஏற்படும் இந்த விளைவுகளை பற்றியும், அந்த உடைப்பதை அப்ப அப் அந்த ஒரு நிமிஷம், சாலைகளில் பூசணிக்காய் உடைப்பதனால் ஏற்படும் அந்த விளைவுகளை மக்களுக்கு உணர்த்தும் வகையிலும், அந்த உடைக்கும் பூசணிக்காய்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை தெரிவிக்கும் வகையிலும் நமது திருச்செங்கோடு நகராட்சியிலே நமது திருச்செங்கோடு ரெட் ராக் ரோட்டரி சங்கம் சார்பாகவும், நம்ம திருச்செங்கோடு அறக்கட்டளை சார்பாகவும், பரணி அறக்கட்டளை சார்பாகவும் மற்றும் விசாகன் மருத்துவமனை, திருச்செங்கோடு நகரில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்கள், திருச்செங்கோடு நகராட்சி சார்பாகவும் இங்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்று, இங்கு ஒரு வாகனம் இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு உடைக்கும் பூசணிக்காய்களை இந்த இரண்டு நாட்களுக்காக உடனடியாக தூய்மை பணியாளர்களை கொண்டு அப்புறப்படுத்தும் அந்த நிகழ்வானது இப்பொழுது துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள், ஒவ்வொரு வியாபாரிகளும் கடை நிறுவனர்களும் இந்த பூசணிக்காய் உடைப்பதில் ஒவ்வொருவரும் அவர்களது அந்த உடைக்கும் அந்த பூசணிக்காயை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். இதனால் சாலையில் பயணிக்கும் அந்த இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களுக்கு இது மிக இடையூறாக இருந்து விபத்துகளை ஏற்படுத்தி உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. இப்பொழுது திருச்செங்கோடு நகராட்சியிலே பதினைந்து வருடங்களாக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை சிறப்பாக இந்த அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் செய்து கொண்டு வருகின்றனர். இதனால் பெரும் விபத்துகள் தவிர்க்கப்பட்டு வருகிறது. வரும் காலங்களிலும் இது மிகவும் முழுவதுமாக தவிர்க்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒவ்வொரு வருடமும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கு ஒரு டெமோவும் இங்கு செய்து காட்டி பூசணிக்காயை உடைத்து அதில் வழுக்கி விழுந்து அவர் அடிபடுவது இது போன்ற மக்களுக்கு அதை புரியும் வகையில் ஒரு காட்சியாகவும் வெளிப்படுத்தி மிக சிறப்பாக செய்துள்ளனர். ஆகவே மனித உயிர் என்பது ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு உயிர் என்பது மிகவும் முக்கியமானதாகும்.
ஆகவே நாம் அனைவரும் கைகோர்த்து இது போன்ற இது போன்ற இந்த சாலைகளில் பூசணிக்காய் உடைப்பதை தவிர்ப்பதற்காகவும் ஒரு நல்ல முன்னேற்பாடு எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த அனைத்து அறக்கட்டளைகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை திருச்செங்கோடு நகர்மன்றம் சார்பாகவும் எங்களது நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.